ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குரு ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு உண்டான புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இப்போ கோச்சாரத்துடைய கிரக நிலைகள் மற்றும் தசாபுத்தி இப்போ என்ன உங்களுக்கு போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பொது பலன்கள் எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இந்த இப்போ நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவகரணம், சுப யோகத்திலையும் கன்னியா லக்னத்திலையும் இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. முக்கியமாக இந்த ஜென்ம சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ரிலீஃப்னா ஜென்ம சனி போயிருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இருக்குது. ஆனால் குருபலன் வந்துடுது. உங்களுக்கு இவ்வளோ நாளாக குருபலம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பாரு. உங்கள் ராசியிலேயே ஜென்ம சனி, அதாவது ஜனி சனி வந்து உங்கள் ராசியில் இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் கேது வந்து ஆறாம் இடத்துலையும் இருக்கிறது. மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு இருக்கு. இந்த வருடம் வந்து மிகப்பெரிய நன்மைகள் இருக்கு. முக்கியமா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்படியா கடனை குறைக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஏற்பாடுகளும் இந்த வருடம் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவாங்க. சனி, ராகு, கேது, குரு எல்லாமே. ஏன்னா கிரக நிலைகள் உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. சரி, தொழில் ரீதியா நன்மைகள் நடக்குமா? எனக்கு தொழில் முக்கியங்க, உத்தியோகம் முக்கியங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உறுதியாக இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் பார்க்குறாரு. பதினொன்னாம் இடம் என்ன அப்படின்னா நல்ல வருமானம், நல்ல லாபம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தையும் குரு பார்த்துடுறாரு. அப்போ உங்களோட லைஃப்ல என்ன விஷயம் நீங்க நிம்மதி, நமக்கு நல்லது, ஆசை அபிலாசைகள்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நிறைவேறக்கூடிய வருடமாக தான் இந்த வருடம் இருக்கும். தொழில் ரீதி புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. புது தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல உகந்த காலம்தான். ஏங்க ஏழரை சனியில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தெரிந்த தொழில், இந்த தொழிலை போட்டால் நம்ம இன்கம் எடுக்க முடியுமா அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஜென்ம சனி இருக்கும்போது மமதை உருவாயிரும். யாருக்கிட்டேயும் ஒப்பீனியன் கேட்காம நீ என்ன சொல்கிறது நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நஷ்டம் அடைவீங்க. உங்களுக்கு குரு பார்க்குது, உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருக்காங்க, இல்லை உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்காங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பிரச்சனை வரதெல்லாம் என்னன்னா யாரையுமே ஒப்பீனியன் கேட்காம செஞ்சாதான் நீங்கள் மாட்டுவீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு. பொதுவாக மற்றவங்களுக்கு நீங்கள் நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது எனக்கு எல்லாம் தெரியுங்கக்கூடிய ஒரு இதில் விஷயத்தில் செஞ்சிருவீங்க, அதனால் மாட்டிக்குவீங்க. அதனால் ரொம்ப கூடுதல் கவனம் தேவை.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. நல்ல விஷயங்கள், காசு பணம் சம்பாதிக்க முடியும். வெளிநாடுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நல்ல இன்கம் வாங்குறது, இது எல்லாமே இருக்கும். சனியுடைய தாக்கம் இருக்கனால ஏழரை சனிக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. கட்டாயம் க வந்து வழிபாடு பண்ணணும். என்ன வழிபாடுனா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். சனியுடைய தாக்கம் இருக்கனால ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க. முடிஞ்ச டெய்லியும் பண்ணுங்க. ஒரு நாள் வந்து முகத்துல ந-, நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில முகத்தை பார்த்துட்டு அதை யாருக்காவது ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. அது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அஹ், நஷ்டங்கள், அதே மாதிரி வந்து து-, துரதிர்ஷ்டம், அந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த நமக்கு பிடிச்சிருந்த ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ், இது எல்லாமே போகிறதுக்கு இந்த நல்லெண்ணெய் வந்து முகம் பார்த்து தானம் கொடுக்கறது சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விஷயம். அதை பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனியுடைய தாக்கத்தை கட்டாயம் கம்மி பண்ணும். இதை விட்டுட்டு நீங்க வந்து ரொம்ப தூரம் போய் திருநள்ளாறெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே சனியுடைய தாக்கம் இருக்கும்போது தயவுசெய்து திருநள்ளாறு போகாதீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. எந்த தேவதை நமக்கு கஷ்டம் கொடுக்குதோ அதோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில மாற்றங்கள் ஏற்படும். ஆனா ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு. நல்ல ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா உங்க ராசி அதிபதி தானே, அவர் வந்து பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கறாரு, பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறாரு. அதனால ஒரு நல்ல அமைப்புகள் உறுதியாக உண்டு. சில பேருக்கெல்லாம் ப்ரொமோஷன் ஆகும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள், கட உத்தியோக ரீதியாகவோ அல்லது வந்து தொழில் ரீதியாகவோ பிரயாணங்கள், அலைச்சல்கள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டு அமைப்புகள், பிஆர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை சில பேருக்கு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த அமைப்பு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதா இருக்கு. அதுக்கு நீங்க தான் முயற்சி எடுக்கணும். பன்னெண்டுல இருக்கக்கூடிய ராகு நிறைய அலைச்சல்கள் கொடுப்பாரு, நீண்ட தூர பிரயாணங்கள் கொடுப்பாரு, வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்க கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடி முடிவுக்கு கொண்டு வந்துருவாரு. வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில க யமகண்ட நேரத்துல கணபதிக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெயில ரெண்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கடன் ரீதியா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் இந்த வருடத்துல. அதுக்கு உண்டான ஸ்டெப்பாவது க கரெக்டாக வந்துடும். ஒரு கடனுக்கு ஒரு சோர்ஸு, கடனை எப்படி நம்மகிட்ட கையில காசே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு சோர்ஸு கிரியேட் ஆயிரும். அது மூலியமா உங்க கடனை டெபிட்டை வந்து கிளியர் பண்றதுக்கு உண்டான அமை அமைப்பு இந்த வருடம் உறுதியாக இருக்குங்க. அதே மாதிரி படிச்சு முடிச்சோன்னே எனக்கு வேலை கிடைக்குமானா உறுதியாக கிடைக்கும்.
குருவோடைய பார்வை இருக்குது, சனியோடைய அமைப்பும் இருக்கனால, பதினொன்று கூடையவரும் சனியாக இருக்கனால உங்களுக்கு என்னென்னா படித்து முடிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கும். படிப்பில் நல்ல ஆர்வம், புத்தி கூர்மை, ஞாபகத்திறன்லாம் வளரும். அதே மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகிறது, பெரிய பெரிய அவார்ட் விருதுகள்லாம் வாங்குறது, டீச்சர்ஸ் அதாவது உங்களுடைய டீச்சர்ஸ்னால நல்ல பாராட்டுகள் வாங்குறதெல்லாம் நடக்கும். சில பேருக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கேம்பஸ்லேயே நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை தட்டி விட்டுறாதீங்க. அதாவது இது நமக்கு என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல வாய்ப்பு, சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நீங்கள் அதை ஏற்றுக்கங்க. அப்புறம் அது பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும். சாதாரணமாக சின்னதாக நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெருசாக தான் வரப்போகுது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணாமல் பண்ணுங்கள். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு க்ரோத்து, சக்ஸஸ் எல்லாம் உறுதியாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும், மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஆண்டு தான். என்ன கேட்டால் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான வருடம். மிகப்பெரிய லெவலில் அமைப்புகள் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்க முடியும். புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். வீட்டில் இருந்துகிட்டே பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி டிஜிட்டல் மீடியா பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி கணவர் வழி ஆதாயங்கள் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. பொதுவாகவே வந்து புதுசாக இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஃபேமிலியில் சப்போர்ட் கிடச்சிருக்காது. இப்போ புது ஆதரவுகள் நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கோம்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் மாற்றங்கள் இருக்குது மீனராசியை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே மீனராசிக்கு திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா திருமண பிராப்தம் இருக்குங்க. இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது. இந்த டைமில் யாரை கல்யாணம் பண்ணுறீங்களோ அவங்க உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக கூட வந்துடுவாங்க. அதனால் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. குருவும் ஐந்தாம் இடத்துல இருக்கனால பதினொன்றை பார்க்குது, ஒன்பதை பார்க்குது. அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் ராசியும் பார்க்குது. அப்போது விருப்ப திருமணம், லவ் மேரேஜில் சக்ஸஸ் ஆயிரும். இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து எந்த இதுவும் வரலை அப்படின்னாலும் இந்த டைமில் க்ரீன் சிக்னல் காமிப்பாங்க. அதனால் பச்சை கொடி தான். அதனால் சீக்கிரமாக இந்த வருடத்தில் திருமணம் உங்களுக்கு பண்ணிக்கங்க. ஒரு டேட்டை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிடுங்க. பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு. புத்திர பாக்கியம் இருக்குது. குரு ஐந்தாம் இடத்துல உச்சத்தில் இருக்காரு. அதனால் நிறைய பேருக்கு வந்து புத்திர பிராப் பிராப்தம் இருக்குது, புத்திர பாக்கியம் இருக்குது, அருமையாக இருக்குது. அதனால் இந்த டைமை வந்து நீங்கள் கடவுள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தள்ளி போடாதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி மீன ராசிக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. சனியுடைய தாக்கங்கள் இருக்கறனால ஹனுமான் வழிபாடு பண்ணிக்கோங்க, குருநாதர் வழிபாடு பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளாக மாறும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவியுடைய இந்த பிரச்சனைகள்லாம் மாறுங்க. பொதுவாகவே சனி ஏழாம் இடத்துக்கு வரும்போது நிவர்த்தி ஸ்தான் ஏழாம் இடத்துக்கு பார்க்கும்போது நிவர்த்தி ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு அவங்களே ஒரு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினச்சிட்டு என்ன செய்வீங்க, மாறி ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. பிரிந்தவர்கள் சேர்க்கை உண்டு. அதே மாதிரி மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் உண்டு.
பொதுவாகவே வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. சனியுடைய தாக்கம் இருக்கனால ஒரு இது செய்யும்போது ஃபஸ்ட்டு டைமு சக்ஸஸ் கிடைக்காது, ரெண்டு மூணு டைம் தான் சக்ஸஸ் கிடைக்கும். முக்கியமாக வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாடு பண்ணீங்கன்னா நல்ல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பதினொன்றாம் இடத்துல பார்க்கக்கூடிய வந்து குரு வந்து நல்ல லாபத்தையும் ஆசை அபிலாஷைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தாய் தந்தையாருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, மருத்துவ செலவுகள் இருக்குது. அதனால கவனமாக இருக்கணும். உங்களோட ராசியில் அதாவது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி, அவர் நிறைய நன்மைகளை தான் செய்வார். ராகுவோட சேரும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேருக்கு விபத்து கண்டமோ அல்லது சர்ஜரி கண்டமோ கொடுத்துடுவார். அது போக சனி கூட சேரும்போது கூடுதல் கவனம். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சனி செவ்வாய் எப்போல்லாம் வந்து கோச்சாரத்தில் சேருதோ உங்களுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா மிக மிக கூடுதல் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா வாழ்க்கையை பிரித்து எடுத்துரும். அதனால வந்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ந அதாவது பாகப்பிரிவினைனா இவ பூர்வீக சொத்துக்களில் உங்களுடைய ஷேர் வராமல் இருக்கும், அதெல்லாம் வந்து சேர்றதும் இந்த வருஷம் வந்து வந்து சேர்ந்துரும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களோ, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்க பதவிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த வாட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு காம்படிஷனுக்கு போங்க. சனியுடைய பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்குது. காம்படிஷனுக்கு போனீங்கன்னா அதில் வின் பண்ணுறதுக்கு உண்டானது. அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், ஞாபகத்திறன் இது எல்லாமே வந்து நல்ல லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப அருமையாக இருப்பீங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கனால ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குது. லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா விட்டுருங்க. உங்களால் செய்ய முடியாத வேலையை என்னால் செய்ய முடியாதுன்னு ஓப்பன் அப்பாக சொல்லி பழகுங்க. குரு உங்களை காப்பாற்றுவார். சனி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்கள் ராசியில் இருக்காரு. நேர்மைக்கு புறம்பா நீங்கள் செய்யக்கூடாது, அதனால பார்த்துக்கங்க. பொதுவாக மீனராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் உங்களை மற்றவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ஸோ அதனால் கவனமாக இருந்து செயல்படுங்க. எடுத்தோம் கவுத்தோம் நீங்கள் பேசுவீங்க, ஆனால் உங்கள் மனசில் எதுவுமே இருக்காது. நல்ல விஷயங்களை தான் சொல்லுவீங்க, ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய இது வேற மாதிரி இருக்கும். சொல்லக்கூடிய விஷயமும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் கவலைப்படாமல் இருங்க. பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு, மீன ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சூப்பராக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். சனி உங்களுடைய ராசியில் இருக்காரு. ராகு கேதுக்கள் பன்னெண்டாம் இடத்துல, ராகும் கேது ஆறாம் இடத்துல இருக்கு. சனி உங்க ஜென்ம ராசியில் இருக்கும்போது மக்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. குரு பார்வை இருக்கு. இந்த ராகு கேதுவுடைய பொசிஷன் சரியில்லாதனால த ஸோ கைக்கு வரக்கூடிய வெற்றியை பறிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி ஓடுதோ அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா கட்டாயம் வந்து பக்கத்தில் வரக்கூடிய வெற்றி போயிடும். மக்கள்கிட்ட தவறான பே ஃப்ரேமை உங்கள் மேலே செட் பண்ணுவாங்க. ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுவீங்க. உங்களை பற்றி தவறான மீம்ஸ்கள் வரும். இதெல்லாம் தேவையில்லாதது இல்லையா? உங்களோட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போதோ அதுக்கு பரிகாரம் கட்டாயம் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ நாளாக பாடுபட்ட விஷயங்கள் கட்சி தலைமையிடமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடும். அதனால ரொம்ப, ஏன்னா ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து முடக்கி போட்டுரும். நீங்கள் செய்ய முடியாதது, தெளிவில் தலை காட்ட முடியாத மாதிரிலாம் பண்ணி விட்டுரும். அதனால இந்த சனிக்கு பரிகாரம் பண்ணணும், ராகுக்கு பரிகாரம் பண்ணணும். குரு உங்களை காப்பாற்றுவார் கடைசி நேரத்தில். அதுக்கு தான் தெய்வ வழிபாடும் பரிகாரங்களும். அந்த குரு பார்வை இருக்கனால உங்களுக்கு அந்த விஷயங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதனால மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதார வாழ்க்கையும் சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைகள் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு சுமூகமான வருடமாக தான் அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி நல்லபடியாக சம்பாரித்து முன்னுக்கு வரணும். நிறைய காசு பணம் சம்பாதிக்கணும். உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய பிராப்தமும் நல்ல சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கணும். உங்களுக்கு பூரணமான அனுகிரகம் கிடைக்கணும். ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கணும். தீர்க்காயுளோட இருக்கணும். நல்ல பரிபூரணமான ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் என்னுடைய அம்பாள் கிட்ட கட்டாயம் பிரார்த்தனை பண்ணுறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.